ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர் பணியில் ஐந்தாயிரம் ஆசிரியர் காலிப்பணிகள் ஒப்புதல் அளிக்க மறுக்கும் நிதித்துறை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு காலிப்பணிகளுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ஆசிரியர்கள் வேண்டதற்கான ஒரு ஒப்புதல் வந்து கேட்கும்போது இவங்க வந்து மறுத்திருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பிக்கும் அதே மாதிரி ஆயிரம் வேக்கண்ட் வந்து ஃபில் பண்றதுக்கும் அப்பயும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இது மறுச்சிருக்காங்க. ப்ளஸ் இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆனது. ப்ளஸ் தகுதி தேர்வு தேல் தாள் ஒன்றில் பெற்றவங்களுக்கு மட்டும் அதை விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி பிஎட் முடிச்சவங்களுக்கு தாள் ஒன்றில் பாஸ் பண்ணாங்க அதை விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு தகவலும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள் வந்து இதில் வலியுறுத்தல் வந்து என்ன அப்படின்னா குழந்தைங்களை வந்து ஆரம்ப கல்வியில வந்து ஒரு நல்ல அறிவு கிடைக்கணும் அப்படின்றதுக்கான ஆசிரியர்களை வந்து மிக விரைவில், அதாவது அதிகம் எண்ணிக்கை வந்து நிரப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. அரசு தொடக்க பள்ளிகளில் சேரும் குழந்தைகளுக்கு தரமான அடிப்படை கல்லறிவு கிடைக்க வேண்டுமானால் தேவையான நிலை ஆசிரியர் பணியில் உரிமை, அந்த கட்டாயம் உரிமை சட்டத்தின் கீழ் தொடக்கப்பள்ளியில் இருபத்தஞ்சு மாணவர்களுக்கும் நடுநிலைப்பள்ளி முப்பது மாணவர்களுக்கும் ஒரு ஆசிரியர்கள் பணியமர்த்த வேண்டும். இது கருத்தில் கொண்டு காலியாக உள்ள அனைத்து இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் வந்து இதை வலியுறுத்திருக்காங்க. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, ஆஹ் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இருபத்தஞ்சு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்களும் அதே மாதிரி நடுநிலை பள்ளிகளில் வந்து முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்களும் பணியமர்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஸோ அதைப்படி வந்து கவர்மெண்ட் வந்து நிரப்பணும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் பட் யூஜிடிஆர்பிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒப்புதல் அளிக்கல. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஒரு ஒரு நோட்டிபிகேஷனுக்கான ஒரு தகவலும் போதும் அவங்க வந்து இதுக்கான ஒப்புதல் வந்து எதுவுமே அளிக்காம இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை ஒரு காரணமாக காட்டியும் சொல்லியிருக்காங்க. ஸோ டிஆர்பியில் வந்து நம்ம யூஜிடிஆர்பி கேட்கும் போது அவங்க வந்து கண்டிப்பாக வந்து வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், காலி இடங்களை வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுத்துருக்காங்க யூஜிடிஆர்பிக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஐயாயிரம் காலி இடங்களுக்கான ஒரு ஒப்புதல் மறுக்கும் சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி சில்லற போஸ்டிங் வந்து அவங்க நோட்டிபிகேஷன் கால்ஃபர் பண்ணது லாஸ்ட் இயர்ல. அதை டோட்டலாவே பத்து பத்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாவே குறைச்சிட்டாங்க. ஏன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா யூஜிடிஆருமே மூவாயிரத்தி சில்லற போஸ்டிங் அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான். பட் அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து ரொம்ப வந்து மிக குறைவா வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆஹ் அது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் தான். அவங்க நோட்டிபிகேஷன் கொடுத்த போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆன்லைன் பண்ணாததுல வந்து ஆயிரத்தி ஆறாயிரத்தி சில்லற வேக்கண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆறு எழுநூத்தி சில்லற வேக்கண்ட் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.